ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பயனுள்ள சில சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷன். உருளைக்கிழங்கு கறி செய்யும் போது சீரகத்து கூட கொஞ்சம் ஓமத்தையும் சேர்த்து சமைச்சிங்க அப்படின்னா வீடே மணக்கும். சீகக்காய் அரைக்கும் போது வேப்பிலையும் கடுக்காயையும் போட்டு அரைத்து தலை குளிச்சிங்க அப்படின்னா பேன் தொல்லை நீங்கும். செம்பருத்தி இலைகளை உரல்ல போட்டு அரைத்து அதை உங்கள் தலையில் தேய்த்துக்கோங்க. சற்று ஊற விட்டு அதுக்கப்புறமா குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தலைமுடி பட்டு போல் மிருதுவாக இருக்கும். பழைய சாதத்தில் உள்ள நீரினால் தலைக்கு குளிங்க, முடி பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். உடல் உஷ்ணத்தால் உங்களுக்கு வயிற்று வலி வருது அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை இளநீர் தண்ணீரில் பிழிந்து குடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக சரியாயிடும். வெயில் காலத்தில் எங்கே பார்த்தாலும் ஈக்கள் மொய்த்து கொண்டு இருக்கும். வீட்டை கழுவும் போது நீங்கள் அதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து கழுவுனீங்க அப்படின்னா ஈக்கள் தொல்லை இருக்காது. காய்கறி மற்றும் பழங்கள் சிறிதளவு வினிகர் கலந்த குளிர்ந்த நீரில் ஒரு சில நிமிடங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா கிருமிகள் இறந்துவிடும். பூண்டு வெங்காயம் நறுக்குனீங்க அப்படின்னா அந்த கத்தியில் ஒரு துர்நாற்றம் ஏற்படும். அதை சரி செய்ய நீங்கள் கத்தியில் உப்பை தடவி குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். பால் பாத்திரத்தில் அடியில் ஒட்டி கொள்ளாமல் இருக்க பாத்திரத்தை முதல்ல குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். கோதுமையில் பூச்சி பிடிக்காமல் இருக்க வெந்தயக்கீரையை போட்டு வைக்கலாம். பாத்ரூமில் கரப்பாம்பூச்சி தொல்லை நீங்கள் இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி ப்ளீச்சிங் பவுடரை சிறிது கழிவறையிலும் குளியலறையிலும் தூவி விட்டு அப்படியே விட்டுட்டு காலைல கழுவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது. தேங்காய் விரைவில் கெடாமல் இருக்க அதை தண்ணீரில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உப்பை தடவி நீங்கள் அதை கெ வைக்கலாம். இதனால் அது கெடாமல் இருக்கும். உங்களுடைய விண்டோஸ்க்கு நீங்கள் கரும்பச்சை மற்றும் கருநீலத்தினால் ஆன ஸ்க்ரீன்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா வெயிலால் உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கும். சமைக்கும் போது உங்களுக்கு கேஸ் மிச்சமாகணும் அப்படின்னா கீரையை தவிர எது சமைச்சாலும் நீங்கள் மூடி வைத்து சமைக்க வேண்டும். சமைப்பதற்கு அரை மணி நேரம் முன்னதாக அரிசி மற்றும் பருப்பு வகைகளை ஊற வைத்து வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். நகைகளில் உள்ள அழுக்கு நீங்கள் ஒரு தேக்கரண்டி உப்பு நீரில் கலந்து நகைகளை போட்டு சிறிது நேரம் கழித்து நீங்கள் வெண்மையான ப்ரெஷ்ஷை வச்சு தேய்த்திங்க அப்படின்னா அழுக்குக்கள்லாம் சீக்கிரமாக வந்துடும். ஊறுகாய் செய்யும்போது உப்பை வறுத்து போட்டிங்க அப்படின்னா ஊறுகாயின் மேல் வெண்மை நிறம் படியாது. முட்டையை வேக வைக்கும் போது தண்ணீரில் ரெண்டு சொட்டு வினிகரை சேர்த்து வேக வைத்தா முட்டை உடையாமல் இருக்கும்.
முகம் பார்க்கும் கண்ணாடியை பழைய நியூஸ் பேப்பர் கொண்டு துடைத்திங்க அப்படின்னா கண்ணாடி பளிச்சுன்னு ஆகிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.